இப்போ இதை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு பையன் சென்னையில படிச்சார், நல்ல மதிப்பெண், சிபிஎஸ்சியில படிச்சார், மேத்ஸ்ல சென்டம், சயின்ஸ்ல சென்டம், ஐஐடியில சீட்டு கிடைச்சது. ஐஐடியில சீட்டு கிடைச்சது. ஐஐடியில் நல்லா படிச்சார். படிச்சு முடிச்சுட்டு அமெரிக்கால வேலை, ஸ்காலர்ஷிப்ல படிப்பு கிடைச்சது. போய் படிச்சார். படிச்சு முடிச்ச முன்ன 5 லட்சக்கணக்கில் மாத சம்பளத்தில் அவருக்கு வேலை கிடைத்தது. இங்கே வர்றார், தமிழ்நாட்டுக்கு வந்து அங்க அமெரிக்காவுக்கு போனா கெட்டு போய் அங்கேயே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரெல்லாம் இல்லை, இங்கே வந்து அவங்க வீட்டில் பார்த்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அழகான பொண்ணை கல்யாணம் பண்றார். அதுக்கும் வேலை கிடைச்சது. 2 பேரும் அமெரிக்கா போனாங்க. படகு, கார், அமெரிக்கால 5 படுக்கறை கொண்ட பங்களா, இத்தனையோடும் வாழ்க்கை போய்கொண்டிருந்தது. 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள், சார் படிச்சிருப்பீங்க இல்லைங்க, ஒரு நாள் தன் 2 குழந்தைகளும் பிறந்தது. தன்னோட 2 குழந்தையோ பொண்டாட்டியோ துப்பாக்கியில சூட் பண்ணி கொன்னுட்டு இந்த பையனும் சூட் பண்ணி தற்கொலை. ஏன் ஏன் ஒரு ரெசிஷன் வந்துச்சு இல்லையா? ஒரு வேலையில கொஞ்சம் பேர்த்த வேலையை விட்டு எடுத்தாங்க. அப்புறம் இந்த IT field கொஞ்சம் ரெசிஷன் வந்தோம்னா சம்பளம் பாதி கொடுத்தாங்க, வேலை கூட போகல, பாதி கொடுத்தாங்க. இந்த பையன் நிறைய கடன் அட்டை வச்சிருந்தாரு, லோன் இருந்துச்சு, சம்பளம் குறைஞ்ச முன்ன வாழ்க்கை எப்படி வாழ்வது என்கிற அச்சம் வந்ததால் எல்லோரும் தற்கொலை செய்து கொண்டார். அப்போ படிப்பு அவருக்கு வெறும் பாட புத்தகம், அவருக்கு சிரமமான நேரத்தில் எப்படி எதிர்கொள்வது என்பதை கற்றுத்தரவில்லை. வாழ்க்கையில் பாட புத்தகங்களுக்கு மேல் எப்படி படிக்கிறோமோ அதுதான் கற்றுத்தரும். காரணம், முள்ளு இருந்தா தான் ரோஜா அழகா இருக்கு, முள்ளு இருக்கு பலாப்பழம் சுளையாக இருக்கு, முள்ளிருக்கும் நெருஞ்சி முள் தான் மருந்தாகுது. முள் ஊசி போடுறப்ப முள்ளு இருந்தா மருந்து வருது. முள்ளிருக்கும் கடிகாரம் தான் சரியான நேரத்தை காட்டுகிறது. சிரமமான வாழ்க்கையை எதிர்கொள்ளுகிற நம்பிக்கை வந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அந்த நம்பிக்கையை பெறுபவர்களாக நீங்கள் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.